ஓம் நேனம் முத்தீஸ்வர சமேத முத்தாரமனே போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதி சென்னகுமார் முத்தாரமன் பேசுறேன் இந்த பதிவுல வந்து விருச்சக ராசி மற்றும் விருச்சக முழக்கணத்துல ஒரு ஜாதகர் பிறந்துக்கிறார் அப்படின்னு அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஒரு ஜாதகருக்கு வந்து விருச்சக ராசி சம்பந்தப்பட்டாலும் சரி விருச்சக லக்கணம் சம்பந்தப்பட்டாலும் சரி அல்லது ராசியும் முழக்கணும் ஒரு சேர் அமைந்திருந்தாலும் சரி இந்த அமைப்புல பிறந்த அன்பர்கள் உங்களுடைய ஒரு காலத்துல வந்து சொத்து சார்ந்த விஷயங்கள் வீடு சார்ந்த விஷயங்கள் நிலம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட வாங்க கூடாது முதல்ல வந்து சகோதர சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய உறவுகள்ட்ட வந்து சொத்து சார்ந்த விஷயங்கள் வந்து நீங்க கண்டிப்பாக வாங்கக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர சகோதரி உறவு ஸ்தானம் சொல்ற பாத்தீங்களா இந்த ஸ்தானம் வந்து காலதேவ கணக்குப்படி கர்ம ராசியாக வரும் மகர ராசி கர்மஸ்தானம் அதே சமயத்துல உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு மூணாம் இடமே மாரகமாக செயல்படுவதால் நீங்கள் வந்து இளைய சகோதர சகோதரி உறவு இவங்க கூட சேர்ந்து சொத்து வாங்குறோம் அல்லது அவங்க சொத்தை நமக்கு எழுதி தர்றாங்க இப்படி நீங்க ஏதாவது ஒண்ணு அவங்க கிட்ட வாங்குமோ என்ன அங்கே உங்களுக்கு மாரகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அதாவது அந்த சொத்து நீங்க எப்ப கையில வாங்குறீங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தொழிலே ஒரு மாறகம் ஏற்படும் தொழில் எப்படிப்பா மாரகம் ஏற்படும் அப்படின்னு கேட்கலாம் உங்கள் தொழில் முடங்க ஆரம்பிக்கும் நீங்க என்ன தொழில் வேணாலும் செஞ்சிட்டு இருங்க ஏன் ஒரு கோவில்ல வந்து நீங்க பூசை போடுற பூஜாரியாக இருந்தாலும் சரி ஐயராக இருந்தாலும் சரி கோவில்ல வந்து திருப்பணி செயல் நீங்க அன்பராக இருந்தாலும் கூட ஒரு சொத்து நீங்க வாங்கி பாருங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கோவில்ல உள்ள போய் பூஜை போடக்கூடிய தன்மையை கூட அந்த உங்களுக்கு அனுமதிக்காது இதெல்லாம் ஆழமாக அனித்தரமாக என்னால சொல்ல முடியும் ஏன்னா நான் விற்றக ராசி விச்சக லக்கணத்தில் பிறந்தவன் ராசி லக்கணம் ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த அமைப்பு பொதுவா வந்து தெளிவாக புரிஞ்சுக்கீங்க காலதேவ கணக்கு இப்படி பாத்தீங்கன்னா உங்க ராசி வந்து எட்டாவது ராசி அசிங்கம் அவமானங்களை தாங்கிறதுக்கு உண்டான ராசி ஊர்ல வந்து எல்லாரும் ஒன்னாக இருக்கும் போது தனி தனிமைப்படுத்தப்படக்கூடிய ராசி சாக்கடையை குறிக்கிற ராசி ஊரோட கழிவறையை குறிக்கிற ராசி விருச்சிக ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் செட் பண்ணி பாருங்க அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் வந்து கோவம் வந்துட்டா தேவையில்லாத கெட்ட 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 வார்த்தைகளாக வரும் அதுதான் அவங்க ராசியின் தன்மை அவங்க அப்படித்தான் பேசுவாங்க அப்படித்தான் பேசணும் அப்படி பேசினா தான் அவங்க வாழ்க்கையும் ஜெயிக்கும் ஏன்னா உங்கள் ராசி மறைமுகமாக இயங்கிக் கொண்டே இருக்கும் எப்போ ராசிக்காரங்க வந்து சகோதர சகோதரி உறவோட சேர்ந்து ஒரு இடம் சார்ந்த விஷயம் நிலம் சார்ந்த விஷயம் வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு நீங்கள் வாங்குறீங்களோ அந்த நிமிஷத்துல உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்க என்ன தொழில் செய்யலோ அந்த தொழில் வந்து மாரகமாகவே செயல்படும் லாபங்கள் வராது அந்த தொழிலை முடக்கி போடும் அதான் முதல்ல சொல்லிட்டேன் பார்த்தீங்களா கோவிலில் பூசை போடுற பூசாரியாக இருந்தால் கூட அவங்க அந்த கோவிலில் போய் அதுக்கப்புறம் பூசை போடுறதுக்கு அந்த சூழலை உருவாக்காது இறைவன் சன்னிதானத்திலேயே இந்த விஷயத்தை உங்களுக்கு அரங்கேற்றும் அந்த அந்த தன்மை மகர ராசியின் தன்மை அதை செய்யும் சரி வந்து நம்ம சொத்து சார்ந்த விஷயம் எப்படி அமைக்கிறது தனிச்சு வாங்குங்கள் தனியாக நில்லுங்கள் எங்க இருந்தாலும் தனியாக இருங்க முருகப்பெருமானை உங்களுக்கு அதான் சொல்லி கொடுத்துட்டு போறாரு தாய் தாப்பா சண்டை போட்டு போறாரு சகோதர உறவு சண்டை போட்டு போறாரு நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்தி கொண்டு தனிமையில் இருக்கிறேன் முடிந்தால் என்ன எல்லோரும் அங்கே வந்து சந்திங்கள் என்று தான் அவர் பழனிமலையில வந்து உட்கார்றாரு செவ்வாயின் ராசி உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய காளி நிலம் உங்கள் ராசிக்கு மாரகமாகவே செயல்படும் உங்கள் ராசிக்கு அது மூணாம் இடம் சகோதர சகோதரி உறவை உண்டான ராசி அதே சமயத்துல காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா அது பத்தாவது ராசி மாமியார் சம்பந்தப்பட்டு உறவை குறிக்கிற ராசி அப்போ மாமியார் கையில சொத்து வாங்கினாலும் நிக்காது மாமியார் கையில் ஒரு ஆரம்ப காலத்தில் வந்து கையில காசு பணத்தை வாங்கி நீங்கள் தொழில் செஞ்சு பாருங்க டாப்ல போகும் அப்படி என்னடா இங்கே மாமியார் கையில் வாங்கினாச்சுன்னா அத்தை கையில் வாங்கினாச்சுன்னா இப்படி சூப்பரா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் அதோட அது சர்வசன சர்மமா போயிடும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கர்மஸ்தானம் கருமா காலதேவ கணக்குப்படி கருமா வேலை செய்து கொண்டே இருக்கும் அது உங்களுக்கு மாரகமாகவே வேலை செய்யும் சரி இது மட்டும் தானே அந்த மூணாம் இடத்தை மட்டும் வச்சு முடிவெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா படி பாருங்க சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய அந்த சகோதர உறவு அந்த காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு காரகன் சிவாய் பகவான் உங்கள் ராசி இலக்கணத்திற்கு அவரே ஆறாம் அதிபதி பிரச்சினையை குறி கிரகமாகவே மாறுவார் நீங்களே வில்லங்கமான ஆளு அது வேற அதையும் தாண்டி உங்கள் சகோதரரே உங்களோட வில்லங்கம் பேசுறதுக்கு சூழல் அங்கே உருவாகும் சரி அது மட்டும்தான் நடக்குமா அந்த செவ்வாய் பகவான் பாருங்க காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில வந்து அவர் வந்து நீசமாக ஒன்பதாம் இடமாக வருது அதே சமயத்தில் பாதக ராசியாக செயல்படும் நல்லா யோசிச்சு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கீங்க தப்பே கிடையாது உங்க தம்பி சகோதர சகோதர உறவு வர்றாங்க ஆனா எனக்கு பணம் இல்ல ஒரு பத்தாயிரம் வேணும் கொடுங்க கொடுங்க திருப்பி கேட்காதுங்க ஏன்னா உங்கள் கருமா கழியும் உங்களுக்கு வந்து மாறகம் செயல்படாது நீ திருப்பி கேட்கும் போது அதுவே அடியடி சண்டையாக மாறி வில்லங்கமாக மாறும் இந்த மாதிரி ஒரு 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 இடம் இடம் சார்ந்த வந்து வந்து நம்ம வீடு கட்டி தர்றாங்க அப்படின்னு நீங்க அதுல போய் உட்கார நினைச்சீங்கன்னா எப்போ கெட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்க வாழ்க்கையில வந்து பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சுட்டு அர்த்தம் அதுல இருந்து தொழில் முடங்கும் உங்கள் வருமானம் முடங்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாகும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்காது ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தை உங்கள் சகோதர உறவு உங்களுக்கு தூண்டி கொடுக்குறார் அது உங்களுக்கு வந்து நிலமாகவோ பொருளாகவோ அது வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் ஆகவோ கையில வரும்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடன் சார்ந்த கடன் சார்ந்த விஷயம் வந்து அங்கே தலை தூக்கும் ஏன்னா செவ்வாய் உறவு வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கிறார் கொடுக்கும் போது சகோதர உறவு கொடுக்கும் போது ஆறாம் இடம் வேலை செய்யும் ஆறாம் இடம் செவ்வாய் பகவான் அந்த ஸ்தானமும் அது கடகராசி குறைய ஆரம்பிக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்க சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய அந்த தான் உங்கள் ராசி இலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசி இறக்கணத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச நிலையை அடைகிறார் அந்த மகர ராசியில அதுவே உங்கள் ராசி இருக்கிறதுக்கு மாரகஸ்தானமாக செயல்படும் டாக்மர்ல சைன் பண்ணிட்டாங்களா வேலை முடிஞ்சு போச்சு வந்து பாருங்க வீட்டில வந்து தொழில முடக்கி போட்டிருக்கோம் வாழ்க்கையில நிம்மதியில சூழ்நிலை உருவாகும் என்ன என்ன செஞ்சா வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி இறைவனே உங்களுக்கு வந்து அந்த அந்த விஷயத்தை காட்டி கொடுக்க மாட்டான் ஏன்னா அது கருமாவில வந்து நிற்கும் ஒரு காலத்துக்கு அப்புறம் நீங்க வந்து என்னடா இப்படி நடந்து போச்சு எதனால இப்படின்னு சொல்லி நீங்களே உங்க வாழ்க்கையை வந்து ரிவர்ஸ்ல யோசிச்சு எதுல இருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா யோசிச்சு கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்களை வச்சு நையை புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக காமிச்சு கொடுக்கும் ஏய் இதுதான்டா காரணம் அப்படின்ட்டு அதுக்குள்ள உங்க கரமா கழிஞ்சு போகும் உங்க வாழ்க்கையில் ஏகப்பட கடனாகி போகும் ஏன்னா ஆறாம் கடனாக உருவெடுக்கும் அப்போ உங்க சகோதர சகோதரி உறவுகளிட்ட இருந்து நீங்க எந்த ஒரு பொருளையுமே நீங்க வாங்குனீங்கன்னா அது பிரச்சனை கண்டிப்பாக உருவெடுக்கும் இதை வந்து நீங்க ஆழமாக அடித்தளமா நான் எழுதி வேணாம்னு தர்றேன் உண்மையா போய் அவங்க வாக்கில் செக் பண்ணிக்கோங்க உதாரணமாக இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் மூணாம் இடம் அப்படிங்கிறது செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிற உண்டான இடம் உங்கள் ராசியில கணக்கு இருக்கு அப்போ ஒரு சகோதர உறவுகிட்ட இருந்து ஒரு செல்போன் மட்டும் நீங்க வந்து ஒரு ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் ஒரு செல்போன் ஒன்று வாங்கி தற்சமயத்துக்கு ஒரு ஒரு பத்து நாள் ஒரு ஒரு மாதம் அந்த செல்போனை வச்சு நீங்க யூஸ் பண்ணி பாருங்க அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் என்ன என்ன பிரச்சனை சந்திக்கிறீங்க எவ்வளவு தொந்தரவு அனுபவிக்கிறீங்க அப்படிங்கறது வந்து அதுவே சாட்சியாக வந்து நிற்கும் என்னை செக் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயம் செஞ்சு பாருங்க வெறும் ஆயிரம் தான் இல்லைன்னா நீங்களே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து தம்பி தங்கச்சி அந்த அப்படி எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி கொடுங்க அவங்களே ஒரு ஆயிரம் ரூபாய் செல்போன் வாங்கிடு சிம் கார்டு வாழ்க்கையை அத வாழ்க்கைய பாருங்க வாழ்க்கையில வந்து நாள் பட்ட கஷ்டத்தை விட ஏண்டா இந்த கையில எடுத்தோம் நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மார்கத்தை செய்யும் எல்லா அளவும் இதுல மாற்றம் கிடையாது இதை அடியு என்னால வந்து ஒரு இந்த விஷயத்த வந்து என்னால வந்து ஆணித்தரமாக அடிச்சு சொல்ல முடியும் ஏன்னா சமீப காலத்துல ஒரு நாள் ஒரு நாலு மா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு சில ஒரு விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கிறோம் அதில் வந்து இருந்து சில ஒரு நமக்கு ஒரு இனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம கை இருக்கட்டும் அப்படின்ட்டு என் வாழ்க்கையை சரிவை நோக்கி நகரிகிறது என்னடா இப்போ சரி நோக்கி நகருது அப்படின்னு சொல்லி என்னை அறியாமலே யோசிச்சு யோசிச்சு விளைவு கொண்டு வரும்போது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை என் சகோதர உறவுகள் என்று சொல்லி உறவுகள் வந்து என் கையில் கொண்டு கொடுக்கறாங்க அந்த நிமிஷம் எனக்கு வந்து மாரகம் என்று சொல்லக்கூடிய சரிங்களா மாரகம் நடந்திருக்கும் அவ்வளோதான் மாரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வந்து உயிர் பிழைச்சது என் தாய் முத்தாரம்மன் அருளால் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயத்தை நான் என் வாழ்க்கை சந்திச்சிட்டேன் இதையும் அந்த டாக்குமெண்ட் கையில் என் தம்பி சகோதர உறவு மூலமாக டாக்குமெண்ட் ஒன்று எனக்கு தர்றாங்க கையில் வாங்குறேன் வாங்கிற அன்னைக்கு ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை உருவாகுது அந்த பிரச்சனை எனக்கு உயிர் சம்பந்தப்பட்ட கண்டம் கண்டத்தை உருவாக்குது ஏன்னா மூணாம் இடத்துக்கு நாலாம் இடம் வேலை செய்யுது ஆறாம் இடம் எதிரி தன்மை அங்கே உருவாகுது அங்கே எதிரி வலுவாகிறான் அங்கே ஜாதகர் வந்து வலு குறைகிறார் இங்கே மாரகஸ்தானம் வேலை செய்யுது காலதேவ கணக்கு பத்தாம் இடம் கர்மமாக வேலை செய்யுது அப்ப நடந்த விஷயம் என்ன மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டம் வாழ்க்கையில் அதுல இருந்து உனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் உருவாக ஆரம்பிச்சது யோசிச்சு அந்த டாக்டே வேண்டாமாப்பா அந்த பிரச்சனையை எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கணும் திருப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் வந்து என்னோடய உடல்ல இருந்து நிறைய மாற்றங்கள் ஆறாம் இடம் உடலில் என்ன அறியாமலே ஒரு வயிறு சார்ந்த ஒரு தொழிலை கொடுத்துக்கிட்டே இருந்தது அது போலே அப்படியே ரெடி ஆகுது தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் போல ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகுது அப்போ இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன ஒருவர் வந்து யார்கிட்ட சொத்து வாங்கணும் சொத்து வாங்கக்கூடாது அத மூலம் தெரிஞ்சுக்கணும் இந்த அமைப்பு சகோதர ஒரு மட்டும்தானா அப்படின்னு கேட்கக்கூடாது தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட உங்க அம்மா கிட்ட இருந்து நீங்க ஒரு பொருள் ஒரு ஒரு விஷயம் வாங்கினாலும் அது உங்களுக்கு மட்டுமே தரும் ஏன்னா மூணாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த மாரகஸ்தானத்திற்கு சனி பகவானை அதிபதியாகிறார் அவரே நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்துக்கும் அதிபதி அதிபதியாகிறார் அப்ப தாயின் கையில் இருந்து நீங்க சொத்து வாங்கினாலும் வீடு வாங்கினாலும் பிரச்சனை தான் காலதேவ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா பாதகமாக வேலை செய்யும் காலதேவ கணக்குப்படி கடக ராசி வந்து உங்களுக்கு பாதக ராசியாக வேலை செய்யும் இந்த தாய்ஸ்தானம் ராசி வந்து காலதேவ கணக்குப்படி பாதகமாக வேலை செய்யும் எந்த சுற்று சுத்தினாலும் சரி ஒண்ணும் தப்பிக்க முடியாது கிரகங்களை வந்து ஒரு தூண்டில் போட்டு அப்புறாச்சுன்னா அதுல வந்து கடவுளா இருந்தா கூட சிக்கிக்குவாங்க அந்த அளவுக்கு சரியான வேலை செய்யும் நம்ம தான் நம்ம ராசியின் தன்மை என்ன நம்மளுடைய பிறப்பின் அம்சம் என்ன நம்ம எதிர்நோக்கி இந்த பிறப்பில் வந்து பிறப்பு பிறப்பில் வந்து நம்ம வந்து பிறந்து வந்திருக்கோம் அதை தெரிஞ்சு இதை கையில எடுக்கலாமா வேண்டாமான்னு தெரிஞ்சு எடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும் மற்றபடி எங்கள் தம்பி தர்றான் கண்டிப்பா சரட்டு தம்பிகளுக்கு அப்போ நீங்க என்ன செய்யணும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க என்னென்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க அது உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும் உங்களுக்கு கர்மாவை கழிக்கும் உங்கள் வாழ்க்கை மேல் மேல் வாழ்க்கை மேல் நோக்கி கொண்டு போகும் கீழே கொண்டு வராது தம்பி வீடு கட்டணும்னு ஆசைப்படறானா வீடு மாடல்னு கட்டி கொடுங்க நீங்கள் அனுபவிக்காதீர்கள் தம்பி ஒரு இடம் வாங்குகிறானா கூடமாடல் தம்பி மாடல் நீங்கள் நெல்லுங்க உங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும் அங்க இருந்து உதவிகள் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள் அந்த உதவி பணமாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி டாக்மெண்டாக இருந்தாலும் சரி நிலமாக இருந்தாலும் சரி சரிங்களா எந்த வகையில் அந்த உதவி இருந்தாலும் சரி அது சகோதர உறவு தான் அது எந்த மாற்றம் கிடையாது ஆனால் கிரக அமைப்புப்படி அது உங்களுக்கு வந்து தொல்லையறி கொடுக்கும் அப்போ உங்கள் குடும்பத்தில் மூத்த உறவா இருந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயத்த உங்கள் சகோதர உறவுகள் செய்யுங்க என்ன என்ன சேர்மா செய்யுங்க ஐம்பது உங்களால உங்களால் கொடுக்குறோம் தம்பிகளுக்கு அது திருப்பி வாங்க கூடாதுங்கிற கொடுக்க கொடுக்க நீங்கள் எவ்வளவு வேணாலும் கொடுங்க தப்பே கிடையாது ஆனால் அதை திருப்பி கேட்கணும் அப்படின்னு அப்படின்னு கொடுக்குறீங்க அப்படின்போது அங்கே உங்களுக்கு கருமா செயல்படும் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியை செவ்வாய் பகவான் வருவதால் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்க இப்படித்தான் கையில எடுக்க வேண்டும் அப்போதான் ஜெயிக்க முடியும் நல்ல உதாரணம் செக் பண்ணி பாருங்க உங்கள் ராசி லக்கணத்திற்கு நிலம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான காலி நிலத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் அவனே எட்டாம் அதிபதி சரிங்களா மூணாம் படம் எட்டாம் படம் ஜாயின் ஆயிருங்களா அதே சமயத்துல அந்த வீடு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்குண்டான கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கர பகவான் அவரே பன்னெண்டாம் அதிபதி உங்க ராசிக்கு விரையா சரி நாலாம் இடம் என்று வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான காரகன் விரயமா வந்துடுறாரு அதே சமயத்துல அந்த செவரு கட்டடங்கள் வருதுல்ல செவ்வாய் சம்பந்தப்பட்டாதான் அந்த இளம் நிலம் சார்ந்த விஷயங்கள் அப்ப நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானே உங்களுக்கு மாரகாதிபதியா வந்துடுறாரு அதுவே மிகப்பெரிய தோஷம் அதே சமயத்துல உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து வீடு நிலம் வீடு என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு செவ்வாய் சுக்கரன் சம்பந்தப்பட்ட அமைப்பா ரெண்டே ஒன்னா பொருத்தி அப்படின்னா செவ்வாய் ஆறாம் அதிபதியாக வர்றாரு கடனா பிரச்சனையாக வர்றாரு வில்லங்கமா வர்றாரு அதே சமயத்துல வீடு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை போகும்போது அங்கே சுக்கர வாழ்க்கையே உங்களுக்கு விரயமாக வருகிறார் நல்லா யோசிச்சு உங்களுக்கு புரியும் விச்சகராசி விஜயகழக பிறந்தவங்க வந்து சொந்த வீடு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா சொன்னா வீடு நீங்க எப்ப வந்து நீங்க செகண்டா வாங்கி நீங்க யூஸ் பண்றீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கை மேம்படும் ஆனால் உங்கள் உழைப்பாக இருக்க வேண்டும் கடனோட உறவோடு எந்தெந்த உறவோடு எல்லா உறவோடு நிக்கலாம் நிக்கிறது தப்பு கிடையாது அந்தந்த உறவுகளும் எதை வாங்கணும் வாங்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்போ சகோதர இருந்து நீங்கள் இதை நீங்கள் எதிர்பார்த்தால் சொத்து சார்ந்த விஷயத்தை எதிர்பார்த்தால் பூர்வீக சொத்தா இருந்தாலும் சரி அம்மா கட்டின வீடு அப்பா கட்டின அப்பா கட்டின வீடு நம்மளாம் ஒரே தான் பிறந்தோம் நம்ம ஒன்னா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டு அதிலே வந்து சகோதர உறவுக்குள்ள வந்து நீங்க நெருங்கி உள்ளே இறங்கும் பொழுது அங்கே பிரச்சனையை மட்டும்தான் நீங்க சந்திப்பீங்க இதுல வந்து என்ன விஷயம் கேட்டீங்கன்னா பிரச்சனைன்னு ஒண்ணு உருவாச்சுன்னா உங்க கூட பத்து சகோதரர் பிறந்திருந்தாலும் சரி பத்து பேர்ல உங்க கூட பிறந்த பத்து பேர்ல பத்து பேர் தனியா இருப்பாங்க ஒன்னா இருப்பாங்க நீங்க தனிச்சிருப்பீங்க தனிமைப்படுத்தப்படுவீர்கள் உங்க ராசி தான் செய்யும் அப்போ இந்த அமைப்பில் வந்து பாத்தீங்கன்னா இருப்போம் ஒன்று சந்தோஷமா இருப்போம் பேசிகிட்டே இருப்போம் நீ அங்கே வெளியே கட்டிக்கிற அங்கே வேலை கட்டிக்கிறேன் நான் எனக்குன்னு ஒரு இடத்த வாங்கி எங்க இருப்ப கட்டிக்கிறேன் இப்படி நீங்க தனிச்சு உங்களுக்காக ஒரு ஒரு ஸ்டேட்டஸை நீங்கள் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி சரிங்களா இறைவன் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பான் உங்களால வந்து சகோதர உறவுக்குள்ள உறவுக்குள்ள வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைக்கு இருக்கிற சொத்துக்களுக்கு வந்து எனக்கு பங்கு வேணும் வேணும்னு ஏதோ சொல்லுவாங்க ஏனா குளி தோண்டி ஏதோ பலனும் சொல்லுவாங்களா அந்த கதையெல்லாம் மாறி போகும் சரிங்களா சரி தம்பி நீனே வச்சுக்க சந்தோஷமா ஒன்றும் பிரச்சனை இல்லை வச்சுக்க நான் வேற வாங்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே செவ்வாய் சந்தோஷமாகவான் செவ்வாய் சந்தோஷம் போது உங்க ஜாதகம் ஜெயிக்கும் உங்க ஜாதகம் உங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் வேலை செய்யும் கிரகங்கள் வேலை செய்யும் பொழுது ஜாதகராய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம் அந்தஸ்து சொத்து சார்ந்த விஷயங்கள் ஏகப்பட்டது எக்ஸட்ரா எக்ஸெட்ரா செவ்வாய் பகவானால் உங்களுக்கு என்ன என்ன கொடுக்க இந்த பிரபஞ்சம் கடமைப்பட்டு பெற்றிருக்கோ அனைத்தையும் தெளிவாக பிரச்சனை இல்லாமல் எளிமையாக கொடுத்து கொண்டே இருப்பார் அடியே உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே அப்ப சொத்து சார்ந்த விஷயத்த நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க எங்கேனாலும் வாங்கி சொத்து வாங்கி கூச்சிக்கிடுங்க தப்பு இல்ல உறவுகிட்ட இருக்க ஒரு சென்ட் இடமா இருந்தாலும் அதுல எனக்கு ஒரு ஒரு கால் சென்ட் இடம் வேணும்னு சொல்லி நீங்க உள்ள போய் ஜாயின்ட் ஆகாதுங்க அதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும் நீங்க இருக்கிற எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி பல கோடி சொத்து வச்சிருப்பீங்க ஒரே ஒரு கால் சென்ட் இடத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க அதுவே அந்த கால் சென்ட் இடமே பல ஒரு சொத்தை அழிச்சு உங்க ஜீரோவை கொண்டு வந்துடும் அப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன எதை எதை நம்ம செய்யணும் எதை செய்யக்கூடாது அது நம்ம ஜாதகத்திலேயே குறிப்பிட்டிருக்கோம் அதை கரெக்டா கையில பிடிக்கும் போது உங்க வாழ்க்கை செய்யும் ஏன்னா உங்க ராசி லக்கணத்திற்கு நீங்க மாரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடம் சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய மாரகஸ்தானத்தை இடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நிலம் சம்பந்தப்பட்டது வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தே அங்கேயே தோண்டும் போது அவங்ககிட்ட வந்து நீங்க பரிசாக நீங்க அன்பளிப்பாக இல்லது காசு கொடுத்து நீங்க வாங்கும் போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மகர ராசிக்கு உங்கள் ராசி பாதகமாக வேலை செய்யும் மகர ராசி காலதேவ கானப்படி பத்தாவது ராசி ம ராசி காலதேவ கானப்படி எட்டாவது ராசி அப்ப என்னாகும் அங்கே அந்த சொத்து சார்ந்த விஷயத்தை கையில எடுத்த உடனே உங்க ராசி வந்து பிரச்சனையாக மாறும் ராசி பிரச்சனை மாறின என்ன அர்த்தம் இந்த ஜாதகர் சிக்கலை சிக்கப் போகிறார் அசிங்கப்படப் போகிறார் தொழில நஷ்டப்பட போகிறார் கோர்ட்டு கேஸுக்கு அலைய போகிறார் ஏதோ ஒரு சூழலை சிக்கி சின்ன பின்னமாகி கடல்ல வந்து மூழ்க போறார்னு அர்த்தம் அடியே உணர்ந்த விஷயங்கள் தான் தெளிவா கொடுத்துருக்கிறேன் சரிங்களா சரி எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம் நாள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்